இந்த ராயனுக்கு ரொம்ப முழுசாவே பைத்தியம் பிடிச்சிருச்சு போல இருக்குது. அவர் என்ன பேசுகிறாருன்னு அவருக்கே தெரியல. இப்போ லைவ்ல எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன், ஜாக்லின், பவித்ரா, அப்புறம் ரயன் வராரு. பேசிகிட்டு இருக்கும்போது யார் பிஆர் வச்சுருப்பாங்க அந்த மாதிரி பேச்சு போயிட்டுருக்கு. அப்போ வந்து ஜாக்லின் சொன்னாங்க, சௌந்தர்யாவுக்கு வந்து பிஆர் இருக்குங்கிறது நான் இங்கே இருந்து இல்லை, நான் ஷோக்குள்ளே வரதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். ஏன்னா சௌந்தர்யாவுக்கு ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டான ஒருத்தர், அவங்க விஷ்ணு சொல்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன், க்ளோஸான ஃப்ரெண்ட் நேம் அவங்க மென்ஷன் பண்ணல, க்ளோஸான ஃப்ரெண்டான ஒருத்தர் என்கிட்ட கேட்டாங்க, நீ பிஆர் வச்சுக்கிறியான்னு கேட்டாங்க. நான் இல்லை, எனக்கு நான் வர்றதே கடன் அடைக்கிறதுக்கு, அப்புறம் இங்கே வந்து அதுக்குள்ள கடனை யாருக்கிட்ட போய் அடைக்கிறது, அதனால நான் வேணான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் 100% அக்ரி பண்ணுவேன். ஜாக்லினுக்கு அந்த மாதிரி எதுவுமே இருக்கிற மாதிரியே தெரியல. ஏன்னா ஜாக்லின் ஃபேன்ஸ் உடனே அப்யூஸ் பண்ணவே மாட்டாங்க. எப்போ ஏதாவது ஜாக்லின் பற்றி தப்பாக சொன்னால் கூட, ஐயோ அவங்க அப்படி இல்லைக்கா, அவங்க இப்படி தான் பண்ணாங்க, அப்படி தான் நான் கமெண்ட்ஸ் பார்த்துருக்கேன். ஸோ ஜாக்லின் வந்து அதை உண்மையை தான் சொல்கிறாங்க. அவங்க நிறைய கடன் இருந்துச்சு, கடன் அடைக்க தான் இங்கேயே வந்தேன், அப்புறம் நான் எப்படி நான் பிஆர் வேலை செட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பவித்ரா வந்துட்டு சொல்கிறாங்க, ஆமாம் நிறைய கேட்பாங்க, அப்புறம் நம்ம பாதி சம்பளத்தை கொடுக்குற மாதிரி வரும், அப்போ கொடுக்க வேண்டியது வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டக்குன்னு மாற்றுறாங்க, கொடுக்குற மாதிரி ஆகிடும், அதனால நான் வேணான்னு சொன்னேன்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து முத்துக்குமரன் வந்து சொல்லிட்டு இருக்காரு, என்கிட்டலாம் வந்து பணமே பிஆர் வைக்கிறதுல உள்ள பெரிய பிரச்சனையே அவ்வளோ கொடுக்கறதுக்கு நம்மகிட்ட பணம் கிடையாது, என்கிட்ட அக்கௌண்ட்டில் இருந்தது கடைசி 300 ரூபா, அதை நான் ஒருத்தருக்கு கொடுத்துருக்கேன், அப்புறமா நான் வந்தப்பறம் எனக்கு ஒரு 5000 ரூபா வந்திருக்கும், ஒருத்தர் தர வேண்டி இருக்குது, ஸோ அந்த 5000 ரூபா வந்திருக்கும், இவ்வளோ தான் என்கிட்ட இருக்கிற பணமே, நான் இதை வச்சுக்கிட்டு எங்கே பிஆருக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. உடனே ஹே ஆனால் நான் உன் அக்கௌண்ட்டை பார்த்தேனே அப்படின்னு சொல்லிட்டு ராயன் சொல்கிறாரு. உண்மையிலே இவருக்கு அறிவு இல்லையா, இல்லை ஏதாவது மூளை குழம்பிடுச்சான்னு நமக்கு தெரியல. அவர் அவரோட பேங்க் அக்கௌண்ட்டை சொல்லிட்டு இருக்காரு. உடனே இவர் சொல்கிறாரு, நான் உன் அக்கௌண்ட்டை பார்த்தேன்னு. உடனே முத்துக்குமரன் ஷாக் ஆகிட்டு, என்னது நீ என் பேங்க் அக்கௌண்ட்டை பார்த்தியா அப்படின்னு உடனே அவர் இந்த அக்கௌண்ட்டை பார்த்துருக்காராம், யூடியூப் அக்கௌண்ட் ஏதோ பார்த்துருக்காராம். பார்த்துட்டு யூடியூபா இன்ஸ்டாவா ஏதோ சொல்கிறாருன்னு தெரில, அதை வந்து மியூட் பண்ணிடுவாங்க. யூடியூப் இன்ஸ்டா அந்த மாதிரி பேர் சொல்லும் போது மியூட் பண்ணிடுவாங்க. ஸோ அது ரெண்டில் எதை சொன்னார் தெரில, பார்த்தேன் 530 உடனே அதில் நான் மீம்ஸ் வந்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரயான் சொல்கிறாரு. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, டேய் நான் உள்ளே வரும்போது 513K subscribers இருந்துச்சுடா, நான் வந்து உள்ளே வரும்போது எனக்கு நான் 3 வருஷம் டிஜிட்டல் மீடியாவில் இருந்திருக்கேன், என் கூடயே 2 அண்ணன் 8 வருஷமாக இருந்திருக்காங்க, அந்த அண்ணங்கிட்ட சும்மா போட்டுறாதீங்க, அது உண்மைதான், யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கு அது தெரியும், அக்கௌண்ட்டை நம்ம சும்மா போட முடியாது, ஏதாச்சும் ஒரு வீடியோ ஏதாவது ஒன்று போடுங்க, பழசையாவது எடுத்து கட்டிங் ஒட்டிங் பண்ணியாவது போடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், பழைய அவரோட வீடியோஸே எடுத்தாவது போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் மஞ்சரி உள்ள வந்தப்புறம் சொன்னாங்க, டேய் உனக்கு யாராவது ஒரு ஃபேன்ஸ் உனக்குன்னு ஏதாவது எடிட்ஸ் போட்டிருப்பாங்களாடா, அந்த எடிட்ஸை தூக்கி அவங்க போட்டுட்ருக்காங்க உன்னோட அக்கௌண்ட்லான்னு மஞ்சரி வந்தப்போ சொல்லிச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. அது இந்த ரயானுக்கு அறிவில்லாமல் அவர் அக்கௌண்ட்டு பணத்தில் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணத்தை சொல்லிட்டு இருந்தா இவர் யூடியூப் அக்கௌண்ட்டை பின்ன தூங்க வச்சுட்டு வருவாங்க, ஏதாச்சும் ஒரு வீடியோ போட்டுன்னு தான் சொல்லுவாங்க. எல்லாருமே ஏதாவது ஒன்று ஸ்கெடியூல் பண்ணி கொடுத்துட்டு தான் போவாங்க. தீபக் அண்ணா அந்த மாதிரி எதுவும் பண்ணல. ஏன்னா அவர் ஃபினான்ஷியலி வெல் செட்டில்டு. அவருக்கு இதில் வரக்கூடிய இன்கம் அந்த மாதிரி எதுவுமே அவருக்கு தேவை கிடையாது. அதனால் அவர் அப்படி பண்ணிட்டு வந்திருக்காரு. ஸோ I மீன் அவருக்கு அவரோட அக்கௌண்ட் இன்ஸ்டால் அவர் இப்போ என்ட்ரி ஆகும்போது போட்ட போஸ்ட் தான். அதுக்கப்புறம் எந்த போஸ்ட்டும் கிடையாது. ஸோ இவர் வந்துட்டு முத்துக்குமரன் சொல்கிறார், என் அக்கௌண்ட்டை ஃப்ரீயாக விட்டுறாதீங்கன்னு பழசு ஏதாவது எடுத்து போடுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன்னு சொல்கிறாரு. இந்த ரயானுக்கு என்னென்னா முத்துவை மடக்கி மடக்கி ஹீரோ ஆகணும். இவர் ஃபுல்லாக தூங்கிட்டு இருப்பார். சௌந்தர்யா ஜாக்லினோட நிழல்லையே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார். திடீர்னு இப்போ முழிச்சுக்கிட்டாரு. இன்னைக்கு மார்னிங் வர சொல்கிறாரு, வைல்டு கார்ட்லேயே ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக உள்ளே வந்தவர் இவர் தானாமா. லாஸ்ட் இயர் வைல்டு கார்டை இப்போ அர்ச்சனா டைட்டிலே வின் பண்ணாங்க. அப்போ தூங்கிட்டு இருந்தாரோ என்னவோ தெரில. ஸோ நான் தான் உள்ளே வந்தேன். விஜி வந்து பொழிச்சு கலத்திருப்பாங்க சீசன் 2ல், அவ்வளோ சூப்பராக விளையாண்டுருப்பாங்க. இவர் தான் வைல்டு கார்டை உள்ளே வந்துட்டு நல்லா விளையாண்டாராம். அப்புறம் நேற்றுக்கு நான் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகிறேன்னு முத்துக்கே ஒரு பயம் சார் அப்படிங்கிற மாதிரி வேறு சொல்லியிருப்பார். ஓவர் கான்ஃபிடென்ஸில் ஓவராக ஆடிட்டு இருக்காரு ரயான். ஸோ அதான் இப்போதைக்கு லைவ்ல அந்த பிஆர் பற்றின டிஸ்கஷன் தான் நடந்துட்டுருக்கு. அப்போ முத்துக்குமரன் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, நிறையா பணம் கேட்பாங்க, ஒரு போஸ்ட்டுக்கே 50,000 ரூபாய் அந்த மாதிரி கேட்பாங்க. 2 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கே 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன போஸ்ட்டுக்கு 500 500 ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டுருக்காரு. ஏன்னா அவர் டிஜிட்டல் மீடியாவில் இருக்கார். அப்போ வந்து ஜாக்லின் சொல்கிறாங்க, அப்போ நானும் இந்த மாதிரி ப்ரொமோஷன் பேஜ் ஓப்பன் பண்ணிடட்டுமாடான்னு ஐடியா கேட்குறாங்க. உடனே ஓப்பன் பண்ணு, நல்லா பணம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்காரு. ஸோ இதான் லைவ்ல நடந்திருக்கு. இதே மாதிரி அன்சன் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.